சரணம். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய காணொளி வந்து ரொம்ப பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் பண்ணியிருந்தாங்க. சாமிகள் அமைத்து கொடுத்த முறைப்படி எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. இல்லை, நாங்கள் வாங்கின புத்தகத்தில் நீங்கள் சொல்கிறது மாதிரி வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்கிற புத்தகம் வந்து வள்ளிமலை சபை அமைச்சு கொடுத்த புத்தகத்தை தான் நான் பாராயணம் பண்ணுறேன். மற்ற புத்தகத்தில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி ஏன் இதை பற்றி பேச வேண்டியது இருக்குன்னா, நிறைய பேர் படிக்கிறாங்க, அவங்களோட உழைப்பு அதிகமாக போடுறாங்க, அது பலன் கிடைக்கல அப்படிங்கிறத பதிவிட்டதுனால இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா, வள்ளிமலை சாமிகள் வந்து முருகப்பெருமான் அனுகிரகம் முழுமையாக பெற்றவர். வள்ளித்தாய் அவங்க வந்து புங்கி ரூபத்தில் வள்ளிமலை சாமிகளை ஒவ்வொரு இடத்துலையும் வழி நடத்தினாங்க. புங்கி அம்மனா இந்த புகைப்படத்தில் இருக்குது. இது சாமி பிரதிஷ்டை பண்ண சிலை. இது வந்து பொங்கி ரூபத்தில், குழந்தை ரூபத்தில் வள்ளித்தாயே வந்து சாமிகளை பல இடங்களில் நேரடியாகவே வழி நடத்தி அனுகிரகம் பெற்றவர் வள்ளிமலை சாமிகள். இந்த velmaaral வரத்துக்கும் இந்த பொங்கி தாய் தான் சாமிகளுக்கு பல இடங்களில் வழிகாட்டினாங்க. இந்த சிலையை வள்ளிமலை நீங்கள் போனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய திருப்புகழ் சபையில் சாமிகள் போன உடனே அங்கே பிரதிஷ்டை பண்ணி சாமிகள் இருக்க காலகட்டங்களில் நித்திய பூஜைகள் பண்ணி வழிபட்டாங்க. இதோ இந்த வள்ளித்தாயோட அனுகிரகத்தில் தான் சாமிகள் வந்து திருப்புகழை உலகம் முழுக்க பரப்புனாங்க. அதனால தான் நான் சொன்னேன், வேல்மாறலை முறையாக படிங்க. இந்த மாதிரி முதல்ல படிக்கிறவங்க சரியாக படிங்க. அப்புறம் நீங்கள் படித்து பயன் கொடுக்காது. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு இது தெரிய மாட்டேங்குது. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னே தெரியல. சில இடங்கள்லாம் தவறுதலாக சொல்லப்படுது. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். முதல்ல வந்து சாமிகள் வள்ளிமலை சபை வெளியிட்ட புத்தகம் இது. எப்படி மங்களகரமாக மஞ்சள் நிறத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது கடைசியாக வெளியிட்டது வந்து 2021 பதிப்பு. இதுக்கு முன்னாடி நிறைய பதிப்புகள் அவங்க வெளியிட்டிருக்காங்க. சபை வந்து நிறைய பதிப்புகளை அப்பப்போ 1934லேருந்து இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. சாமிகளாலே தொகுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட புத்தகம் இது. இதை மாதிரி வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா முழு பலனை கொடுக்கும். சாமிகள் வந்து இன்னொரு புத்தகத்தை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகமும் 1934ல் திருப்புகழ் பாராயண தவநெறி திருமுறை அப்படின்னு சொல்லி சாமிகளாக வகுக்கப்பட்டது. இது ஒரு அற்புதமான புத்தகம். முருக அடியார்கள் அனைவரும் இதை நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து 400 திருப்புகழ் பாடல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருப்புகழ் அர்ச்சனை, பல தினமும் நித்திய பாராயணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எந்தெந்த பாடல்களை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத சாமிகளால் தொகுக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு பரிபூர்ணமான ஒரு மகான் உருவாக்குனதை நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி கிடைக்கும். இதை தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த புத்தகம் வந்து போதிய போதிய கையிருப்பு இல்லாதனால நாங்கள் இந்த புத்தகத்தை இதுலேருந்து பிரதி எடுத்து இந்த புத்தகத்தை அமைச்சோம். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நாங்கள் அமைச்சோம். இதை அமைச்சு தான் நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை மாதிரி நாங்கள் இந்த முழுமையாக இதில் வந்து பார்த்திங்கன்னா வேலும் மயிலும் துணை அப்படின்னு தான் சாமிகளோட மூல புத்தகத்தில் இருக்குது. அதை எடுத்து தான் நம்ம போட்டோம். 12 முறை தான் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே அப்படிங்கிறது 12 முறை தான் சாமிகள் அமைச்சிருக்காங்க. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது வந்து சாமிகள் அடுத்த கந்த அலங்கார பாடல்கள்லாம் சாமிகள் அமைத்த முறையிலே தான் நம்ம படித்தாதான் இந்த velmaaral முழு பயனை கொடுக்கும். அப்படி படித்து பயன்பெற்றவங்க பல பேர். அப்படி தான் படிக்கணும். நம்ம வந்து நிறைய பேருக்கு இது தெரியாதனால தவறுதலாக படிச்சுட்டு பயன் கொடுக்க மாட்டேதுன்னு நம்ம பதிவுகள்லாம் போடுறாங்க. இப்படி சாமிகள் முறை அமைச்சதை படிங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தா உங்களுக்கு அனைவருக்கும் புத்தகங்களை கூடிய விரைவில் அனுப்பி வச்சிடுறோம். மேலும் ஒரு நல்ல தகவலோட திருப்பி சந்திக்கிறேன். நன்றி. முருகாசரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.